வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் எயிட்டுங்க, பதினொன்று பத்து முடிஞ்சதுங்களா, அதான் விஷயம். இன்றைக்கி வந்து ஒன்றும் அவ்வளோ பேசலை. ஏன்னா இந்த வாரம் முடிஞ்சிடும். அந்த சனி ஞாயிறில் ஏற கட்டி கப் எடுத்து கையில் கொடுத்து போயிட்டே இருக்க போகிறாங்க. இருந்தாலும் இத்தனை ஓட்டணுமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எதனா கொடுக்கணுமே. இது வரைக்கும் ஒன்றுமே கிடையாது, நல்லா இல்லை. இந்த சீன் பிக் பாஸ் எயிட் மாதிரி ஒர்ஸ்ட்டு சீசன் எப்பவும் பார்க்க முடியாது, அது மட்டும் நிச்சயம். சும்மா அதில் அந்த ரவீந்தர் சொல்வார், ஏன்னா அவர் அவர் உள்ளே கூட்டாதனால அவர் சொல்கிறார் பிக் பாஸ் எயிட் தான் நம்பர் ஒன்று அப்படின்றார். இதில் வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம், மூணு நாலு பேர் இங்கேருந்து போயிட்டாங்க, அதுதான் ரொம்ப கஷ்டம். இந்த சுனிதான்ற லேடி இருந்திருக்கலாம் அந்த அம்மா. அதே மாதிரி மஞ்சரி அவனும் இருந்திருக்கலாம், தீபக் கண்டிப்பாக இருந்திருக்கலாம், அருண் இருந்திருக்கலாம். மீதி எல்லாமே டோட்டலி வேஸ்ட்டுங்க. அது மட்டும் ஈஸி. அதாவது வெளியே போகலான்றவங்க இன்னும் இருக்கிறாங்க. அதில் பவித்ரா இருக்கலாம், இந்த மாதிரிலாம் எடுத்துடலாம், ஒன்றுமே கிடையாது, இருந்தாலும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சவுண்டு வந்து அந்த அதான் டிஆரா எஸ்மோ சொல்கிறாங்க, வெளியே இருந்து ஓட்டு போடுற அந்த டீம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. அது ரவீந்தர் நல்லா ஓப்பன் அடிச்சு தள்ளிட்டார். அதே மாதிரி அந்த சுனிதாவும் சொல்லிட்டாங்க, நீ அது மட்டும் இல்லைன்னா நீ ஒன்றும் பண்ண முடியாது, உன்கிட்ட பணம் இருக்குன்னு ஆடிட்ட, நீ வந்து ஏழைன்னு சொன்ன, ஆனால் உன்னை பற்றி நாங்கள் வெளியே போய் பார்த்துட்டோம், நீ இருக்கிறப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன்படி அந்த அம்மா எடுக்கும்போது அதை பற்றி தான் பேசுகிறாங்க, ஏன் இவங்க இது மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த சீனை வந்து எல்லோரையும் உட்கார வச்சுட்டு இந்த ஆறு பேரை பற்றி நீங்கள் எட்டு பேர் இவங்க போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூலாம் எதுவும் செட் ஆகிற மாதிரி தெரில. உடனே பிக் பாஸ் வந்து அவர் என்ன கடுப்பானாலும் தெரில, இந்த ஆறு பேர் மேலே இந்த எட்டு பேர் வைக்கிற குற்றம் சாட்டு சரிப்பட்டு வரல, அதனால் நீங்கள் ஆறு பேரும் செல அதான் நீங்கள் நீங்கள் இருக்க வேண்டிய இதுதான், ஏன்னா உங்களுடைய எஃபர்ட் போட்டிங்க. அது என்ன எஃபர்ட் போட்டேன்னு கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும் பாஸ். அந்த பவித்ரா என்ன போட்டாங்க, எப்போ பாரு அழுதுருந்தாங்க, ஒன்றுமே இல்லை, என்னை பேச விடு என்னை பேச விடுனாங்க, அதை தவிர வேறு எதுவும் இல்லை. இந்த சௌந்தர்யா அந்த முடியை அப்படி அப்படியே தள்ளி விட்டுது, யாருன்னா பார்த்தா அப்படி ஒரு மாதிரி இது பண்ணுது. அப்புறம் அந்த நாய் மாதிரி குலைச்சது, பூனை மாதிரி கத்துது, இதுதான். அதே மாதிரி இந்த ஜாக்லின் வாரம் சுனிதா சொன்ன மாதிரி வாரம் ஒரு ஆளுங்களை மாற்றினே இருந்தாங்க அப்படின்னு. நல்ல பிளேயர் தான், பட்டு அந்த மாதிரி இது யார் யார் சண்டை போட்டாலும் போய் உட்காந்து அழுது, தனியாக போய் கேமரா முன்னே அழுது அப்படின்னு அந்த மாதிரி சீன் போட்டாங்க. இந்த இவர் ரயான் அவர் வந்து ரெண்டாவது வாரமே போயிருக்க வேண்டியது தான், பாதியில் தான் வந்தார், அப்போயே போயிருக்கணும். ஏன்னா வந்ததுலேருந்து அவர் லவ் பேர்ட் ஆகிட்டார். இந்த சுனிதா இது ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா கூட தான் இருந்தார். அவரால் தான் அந்த கேங்கே உருவாச்சு, கோவா கேங்குன்னு. அவனுடைய உறுப்பினர்லாம் போயிட்டாங்க. அவருடைய உறுப்பினர் யார் யாருன்னா ஜெஃப்ரி அண்ட் சத்யா, இவங்களாம் அந்த அந்த கோவாங்கனுடைய உறுப்பினர் தான் அப்படின்னு அவங்களாம் போயிட்டாங்க.
இருந்தாலும் இந்த டீம் வந்து அதான் அந்த வச்சு எல்லோரும் பேசுனாங்க. பேசும்போது பிக் பாஸு கடுப்பாயிட்டு சொல்கிறார், நீங்கள் ஆறு பேர் மேலேயும் உங்களால் குற்றச்சாட்டு எதுவும் வைக்க முடியல, அதனால் நீங்கள் ஆறு பேர் செலக்டட் தான், நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் ஃபைனலுக்கு போக வேண்டிய ஆள் தான் அப்படின்ட்டார். உடனே எல்லாம் ஓன்னு கை தட்டுறாங்க. அது என்ன தீர்ப்புன்னு தெரில. அதாவது சரி இட்டோடு விட்டான்னு பார்த்தா இது எப்படியோ ஓட்டி ஆகணுமே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வேணுமே அப்படின்னு. அதாவது எப்படின்னா ஒரு சினிமா படம் எடுப்பாங்க, படம் எடுத்துகிட்டு நல்லாயிருக்கும் கதை, பட் இருந்தாலும் அந்த ப்ரொடியூசருக்கு பயம் வந்துடும் டேரக்டருக்கு, இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படின்னு. ஒன்று சரி போட்டு காமிப்பாங்க. அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பார்ப்பாங்க, படம் வாங்குறவங்க பார்த்துட்டு என்னய்யா ஒரே அழையாகுதே, ஏன்னா கிளுகிளுப்பாக இல்லையே, ஒரு லவ் சாங் வைங்க, இல்லை ஒரு ஃபாரின் ட்ரிப்பு ஒன்று அடிங்க, ஒரு பாட்டு எடுத்துகிட்டு சும்மா ஃபாரின் சுற்றி காமிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அதுக்குன்னு ஒரு செலவு பண்ணி அதெல்லாம் எடுப்பாங்க. எடுத்து தான் படம் ஓடும். சமயத்தில் படம் கிளிக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, இதனால தான் நினச்சிப்பாங்க. கிளிக் ஆகலைன்னா அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிப்பாங்க. அப்படி தான் அது மாதிரி தான் என்ன பண்ணார் பிக் பாஸ் தெரியல. சரின்ட்டு எல்லாம் அப்படியே விட்டார். அப்படி பேசினாங்க. திடீர்னு ஒரு மியூசிக் போட்டார். எல்லாம் யாரான்னு போய் பார்த்தா இந்த வந்துட்டா இந்த பொண்ணு தர்ஷிகா வந்துட்டா. வந்தோடனே அப்படியே எல்லாருமே ஷாக். அதாவது எல்லாருமே இல்லை, என்ன விஷால் மட்டும் அப்படியே முகத்தை அப்படியே ஷாக் ஆகிடுச்சு அந்த பொண்ணு வர்றது. எல்லோரும் ஆ ஊன்றாங்க. அது தர்ஷிகா வந்து வந்துட்டு ஐயோ எப்படி இருக்கிறீங்க, சூப்பராக இருக்குது, நான் வெளியேருந்து பார்த்தேன், ஏன் தர்ஷிகா எப்படி இருக்கிற, சூப்பர், நான் நல்லா இருக்கிறேன். எப்படிம்மா நீ நல்லா இருப்ப, எனக்கு ஒன்றும் புரியல, இங்கேருந்து அவுட் ஆகிட்டு வெளியே போய்ட்டு நீ நல்லா இருக்க, அப்போ உள்ளே வர நான் கஷ்டப்பட்டுங்கிறேனா அப்படின்னு. நீ போனதுக்கு காரணம் யாருன்னு உனக்கும் தெரியும், எங்களுக்கு பார்க்குற இப்போ பப்ளிக்கும் தெரியும். அது என்னமோ அப்படி நடித்தாங்க. நான் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன், எல்லாம் நல்லா இருக்கேன், அம்மா நல்லா இருக்கேன், ஆகணும். என்ன ஒன்று, நான் போனேன்னா எங்கள் அம்மா தான் என்கிட்ட கொஞ்சம் பேசாமல் இருந்தாங்க. ஏன்னா சில விஷயங்கள் அந்த லவ் மேட்ரு தான், வேறு என்ன. இல்லாட்டி அந்த அம்மா பாவம், இது அப்பா இல்லாத பொண்ணு அப்படின்னு சொல்லுச்சு. அந்த ஒரு சீன்லாம் க்ரியேட் பண்ணிட்டு இது நடுவில் இது மாதிரி வந்துட்டு விஷால்கிட்ட மாட்டின்னு லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேரே கெடுத்துச்சு. அதுக்கு எப்படி அந்த அம்மா பேசுவாங்க? அதனால் அதே சொல்லிட்டு நான் எங்கள் அம்மாட்ட ரொம்ப நாள் பேசாமல் இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகியிருக்காங்க. அப்புறம் இந்த இப்போ கூப்பிட்டு நான் வந்து ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னு ஏதோ ஒன்று விட்டுது, நம்ம நான் பார்த்து இருப்போம் அப்படின்னு. அப்புறம் எல்லார்ட்டையும் அப்படி பேசின்ட்டு வந்தது. வந்துட்டு எல்லோரும் ஹக் பண்ணின்னு அப்படி வந்தாங்க. வரும்போது விஷால் தான் ஆயிடா அப்படின்ட்டு அவன்கிட்ட கை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் நினச்சேன் சரி வருவாங்க, ஒரு ஹக்கு ஒன்று கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஒன்று கொடு, ஏன்னா தனியாக நின்று பேசும்போது லபக்கு லபக்குன்னு ஹக்கு பண்ணிப்பாங்க. அப்போயே தெரிஞ்சேன் சரி ஏதோ இருக்குது விஷயம்னு. அப்புறம் வந்துட்டாங்க. வந்து அப்படி பேசினா உக்காந்தாங்க.
அப்புறம் இவங்க தனியாக போய் ரவீந்தர்கிட்ட ரொம்ப பேசினாங்க. ரவீந்தர்கிட்ட நீங்கள் எப்படி என்னைய அவரை விஷால் இப்போ என்னைய வச்சு இது பண்ணீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்னார் ரவீந்தர், ஏம்மா நீயே நிறைய, நானும் வெளியேருந்து வந்துக்கிறேன், நீயும் வெளியேருந்து வந்துக்கிற, நீயே நிறைய வாட்டி சொல்லியிருக்க அவன் வந்து என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன அவனை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். நான் எந்த காரணத்துக்குன்னு விஷாலோட நேமை சொல்லலை, விஷாலோட நேம் சொல்லலை சரி, ஏன்னா விஷாலோட நேம் சொல்ல அவர்கிட்ட நான் ஏமாந்த அவர்கிட்ட நான் யார் இங்கே ஒரே ஆள் தான் அவன் தான் அப்படின்னு சொல்லி ரவீந்திரன் நல்லா பாயிண்ட் அவுட் பண்ணார். இது ஆனால் எங்கே சண்டை நடந்தாலும் அந்த சிவகுமார் நல்லா என்ட்ரி கொடுக்குறாங்க சூப்பராக. அதாவது அவர் எல்லாத்தையும் இருக்கிறாராம், வந்து அப்படியே ஷோல்டரில் கை வச்சு சரி சரி வா வா வான்னு பண்ண, யார் எங்கே பேசினாலும் அதுவும் அந்த தர்ஷிகா பேசினா வந்து நின்றுக்கிறாரு அப்படின்னு சமாதான புறாவாக இருக்கான். அதே மாதிரி அந்த தர்ஷிகா வந்தோடனே விஷால் பார்த்தான், ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டான். ஏன்னா அதுக்கு முன்னே அவர் நான் சமைக்கிறதுக்கு போனேன்னு போகும்போது தான் அந்த டோர் திறந்த தர்ஷிகா வந்துட்டான். உடனே நேராக போய் கிச்சனில் ஆனியன் கட் பண்ணலாம் நறுக்கு நறுக்கு நறுக்கு. அப்போ அந்த இடத்துல போய் சூர்யா இவர் சிவகுமார் என்ட்ரி ஆகிட்டார். போயிட்டு ஏய் என்னடா, இல்லை இல்லை நான் என்ன ஒரு மாதிரி ஆகுது, அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, ஏன்னா அவர் எல்லாம் தெரிஞ்சு ஏகமானு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது, என் பேர் இது மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதெல்லாம் விடு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நாங்களாம் இருக்கோம்ல அப்படின்னு சரின்ட்டு அது ஒரு சீன் அப்படி ஓடிச்சு. ஏன்னா ஞாபகம் இருக்கும்போது தான் கரெக்டுன்னு சொல்லுவேன், இருக்கிறத சொல்லுவாங்க, மீதி எல்லாம் எது எது ஞாபகம் இருக்கோ அது மட்டும் சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த அம்மா போயிட்டு ரவீந்தர்கிட்ட கேட்டு, அவர் ரவீந்தருக்கு எதுக்கும் நல்லா லடாக்கு நல்லா ஆயிடுச்சு. அப்புறம் நீ நடிக்காதண்ணா, அம்மா நீ நடிக்காதம்மா, நீ என்ன நான் பேசுகிறேன் எல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட பேசவே பேச, நீ என்ன ஆக்ஷன் பண்ணுறேன்னு, நீ நடிக்காத நான் நடிக்காத சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் சிவகுமார் தான் இழுத்து போயிட்டார். ஓகேன்னு. அப்புறம் வெளியே போய் அந்த புலம்புறாங்க, இவர் யார் என்னை பற்றி பேசு, இவருக்கு என்ன தெரியும், ஆ ஒன்று அவருக்கு தெரியுதா இல்லை எங்களுக்கெல்லாம் தெரியும் நீ என்ன பண்ண அப்படின்னு. நல்லா அண்ணன் பொண்ணு தான் உண்மையிலே. தர்ஷிகா வந்து ரெண்டு வாட்டி கேப்டன்ஷிப் ஆச்சு, பிக் பாஸை பாராட்டினார், நல்லா இருந்தது அப்படின்னு. இது இது தலையில் இதை மண்ணை போட்டுச்சு. இவங்க கேட்டால் நான் நல்லா இருக்கிறேன், சூப்பராக இருக்கிறேன், வெளியேருந்து பார்த்தா உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க, எல்லாம் ஒரு வயிற்றுச்சல பேசிக்கிறது தான் அப்படின்னு நினச்சிக்கணும். சரின்னு விட்டாச்சு. அப்புறம் எல்லோரையும் உட்கார வச்சு பேசும்போது அந்த சீன் முடியும் போது மறுபடியும் ஒரு மியூசிக் வருது. உடனே எல்லாம் ஓடுறாங்க. போயிட்டு பார்த்தா அந்த டோர் திறந்தோடனே ரெண்டு, அதான் இந்த பேட்டை ரவுடி மாதிரி வராங்க. யார்? சத்யா அண்ட் ஜெஃப்ரி ரெண்டு பேர் வராங்க. எதுக்கு இவங்களை கூப்பிட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சூப்பர் பிளேயர் தான். ஜெஃப்ரி கூட ஒத்துக்கலாம், சத்யா வந்து அருமையான பிளேயர், எங்கேயும் மிஸ்டேக்காக சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய வாட்டி அவர் விஜய் சேதுபதியே பல்பு வாங்கியிருக்கார். கும்பலில் உட்காந்துருப்பார் ச சாட்டர்டே சண்டேயில். அப்போது சத்யா நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, எதை பற்றி சார் அப்படின்ட்டு, எனக்கு சரியாக தெரில சார். என்னங்க இருந்தீங்களே? இல்லை சார் தெரியாது சார். மிச்சர் டீம் நம்பர் ஒன் அவர் சத்யா. பெரும்பாலும் இந்த அர்ணவ் சொன்ன மாதிரி சர்ட் இல்லாமலே ஒரு நாள் சுற்றிருந்தான். அதை தான் இவர் மென்ஷன் பண்ணார் அர்ணவ். அர்ணவ் நல்லவனா கேட்டால் நமக்கு அது அது அடுத்த விஷயம். அது அது வந்து நம்ம விஜய் சேதுபதி ஸ்டைலில் பர்சனல் சொல்லலாம்.
அப்படின்னு. அவன் கேட்டது கரெக்ட் தான். சட்டு இல்லாமல் அத்தனை பொம்பளை பசங்க இருக்காங்க, ஒலாத்துறாங்க. இதை கேட்டதுக்கு இன்றைக்கி ரெண்டு பேரும் உள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்களா. வந்தோடனே எல்லோரையும் ஹக் பண்ணாங்க. ஜெஃப்ரி பிடிக்க முடியல அவருக்கு. ஏன்னா வந்தோடனே எல்லா லேடிஸும் அவர்கிட்ட போயிட்டு சும்மா அங்கங்கே எல்லாம், அதாவது கை குலுக்கல கிடையாது, ஒரு ஹக்கு தான், டம் டம் டம்னு போட்டு போயிட்டே இருக்கிறாரு. அவன் உடனே அந்த ஜாக்லின், அது அது என்ன கண்ணுக்கு என்ன கோளாறா என்னன்னு தெரியல, அது வந்து ஜெஃப்ரிக்கிட்ட இப்படி கண்ணத்தை தொடி, ஏய் எப்படா இவ்வளோ அழகாயிட்டடா நீ அப்படின்னு. அடப்பாங்களா கண்ணு இருந்தும் இப்போ இதுவாகிடுச்சா அப்படின்னு நினச்சினா. அப்புறம் சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாரு, நீ எப்பப்போ அழுதுங்க எனக்கு பிடிக்காது, ஆ அந்த வாங்கிக்க போகிற அக்கு டப்புன்னு அது ஒன்று. அப்புறம் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க, எல்லோரும் உட்கார வச்சு பேசும்போது இவன் ஜெஃப்ரி தான் சொல்கிறான் சத்யா பார்த்து, ஏ பட்டன் போடு பட்டன் போடு அப்படின்னு. உடனே என்ன பட்டன் போடுறா, ஏன்னா அப்புறம் இதெல்லாம் பிடிக்காது, சட்டெல்லாம் கழட்டி விடக்கூடாது. உடனே அவன் அவன் இன்னும் ரெண்டு பட்டனை கழட்டி விடுக்கிறாரு. உடனே இந்த ஜனங்க இந்த ஆறு பேர் இருக்காங்க எல்லாம் கை தட்டுறாங்க ஓன்னு. ஏன்னா இதை அட்டாக் பண்ணுறாங்களாம் அருணாவை. அடப்பாங்களா நினச்சினேன், பைத்தியக்கார கும்பல் இருக்கிற வரைக்கும் எவனுமே திருந்த முடியாது அப்படின்னு நினச்சினோம். உடனே அருணா அவன் சத்யா சொல்கிறான், தொட்டுலாம் பேசாத, விரலும் பேசாத, தொட்டு பேசாத, என்னது சீண்டி பேசாதன்றான். உடனே அப்புறம் நேராக அருணாக்கிட்டே, அது என்ன ப்ரோ நீங்கள் என்ன சொன்னீங்க, சட்டையா உங்கள் விரல் கரெக்டாகுதா பாருங்கள், என் விரலெல்லாம் கரெக்டாகுதுன்னு அருணாவை காமிக்கிறாப்புல. அது மாதிரி ரொம்ப அக்லியாக போச்சுங்க. அதாவது இந்த இந்த சண்டை வந்து அந்த தெருவில் இருந்து ரெண்டு பேரும் கூட்டானது, இந்த வீட்டாண்ட சத்தம் போடணும் அது மாதிரி ஆச்சு. ரொம்ப அக்லியான நல்லா டீசெண்டாக போயிருந்த கேமை அது என்ன பிக் பாஸ் இதோட டேஸ்ட் பார்த்தாரா இல்லை அவர் எங்கன்னா போயிடும்போது அவங்க அசிஸ்டண்ட் விட்டு ரொம்ப லோக்கலாக இருந்த மாதிரி இருந்தது, நல்லாவே இல்லை. அதுலேயும் அந்த ஜெஃப்ரி ஆவணம் சொன்னான் அந்த அருணாவை பார்த்து, அவர் பார்த்த கண்ணோட்டம் அப்படி, நான் வந்து இங்கே எல்லார்கிட்டையும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகினேன், பார்க்குற கண்ணோட்டம் தான், அதுக்காக நாங்கள் மாற்றி முடியாது. இவர் நியூ இயருக்கு என்ன பண்ணார், பயங்கரமாக யூடியூப்லேயே வந்தது. இவன் ஜெஃப்ரி, சத்யா, அப்புறம் அந்த அன்ஷிகாவா, எஸ் அன்ஷிகா, அந்த ஆனந்தி, நாலு பேரும் இந்த நியூ இயர் எங்கேயும் அந்த ஈசிஆர் இதில் ஸ்விம்மிங் பூலில் போய் குதிக்கிறாங்க. இது வந்து அக்கா தம்பி அவனா ஸ்விம்மிங் பூலில் அப்படியே ஒன்றா அவன் அன்ஷிகா அப்புறம் அப்படியே சே அப்படியே தூக்கிறான், அப்படியே இப்போ ஒன்றா தப்புன்னு தண்ணியில் குதிக்கிறான். இது எந்த ஒரு நடக்குன்னு எனக்கு தெரில. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம், நம்ம சொன்னதை நம்பியிருக்கலாம், அக்கா தம்பி அப்படின்னு. இதில் வேறு அவன் சொன்னான், எனக்கு நாலு அக்கா தங்கச்சிலாம் இருக்குது, அண்ணன் தம்பிலாங்கிறாங்க, வா வேணா வெளியே வா, நான் எல்லோரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுறேன். எப்பா நீ உன்னையே சமாளிக்கிறது கஷ்டம், நீ அவங்கள வேறு இன்ட்ரடியூஸ் பண்ணுறியா, பெரிய விஷயம்டா சாமின்னு. படு லோக்கலுங்க ரெண்டு பேருமே. அப்புறம் ஏய் உன்னை சத்யா சொல்கிறேன், ஏய் அவன்கிட்ட என்னடா பேசுது, அவன் எந்த சீசன்டா இருக்கான், அதான் இவர் எந்த சீசன் தான் இவருக்கே தெரியாது, இவன் வந்து அவனுக்கு கேட்குறாரு.
எந்த சீசனில் இருந்தான்னு. அவன் ஏதோ வந்து இவ்வளோ தொலைவு கொஞ்சம் முதல் சீசன் ஏதோ போயிட்டான். இது மிச்சர், இது எப்போடா ஒழிக்க முடியாமல் மற்றவங்களெல்லாம் தேத்திருந்தாங்க. இவர் கேட்குறாரு, ஏய் விட்றா, அவன் எந்த சீசனில் இருந்தான் அப்படின்னு. அடங்கப்பா சாமி, நீ யாரா, நீ நல்ல கேம் ஆடினியா அப்படின்னு நினச்சிக்கணும். இதே மாதிரி போச்சுங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஸ்டேஜ்லேயே அந்த டைம்லேயே சௌந்தர்யாவுக்கும் அந்த சுனிதாவுக்கும் முட்டிக்கிச்சு. சுனிதா வந்து ஏதோ ஒன்று பேசுனாங்க, சௌந்தர்யாவை பற்றி பேசலை, ஜென் ஜென்ரலாக பேசுனாங்க. பேசணுன்னா அந்த இன்னொன்று ரியான்னு ஒரு பொண்ணு, அவள் வந்து பேசினான். பேசணுன்னு ரியாவுக்கும் சவு இது சுனிதா ஏதோ பேசும்போது சௌந்தர்யா போயிட்டு நீ அப்படி பேசாத இப்படி வரணும், ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் லாக் ஆகிட்டாங்க, சுனிதாவும் அந்த சவுண்டும். அது அது சுனிதா கேட்டாங்க, உன்ன மாதிரி நான் இல்லைம்மா, நான் வந்து ஜெனுனாக இருந்தேன், உன்ன மாதிரி பிஆர்லாம் வைக்கல நான். ஆ எஸ் பிஆர் பிஆர்லாம் வைக்கல, நான் வந்து இங்கே வரும்போது யாருமே கிடையாது, நான் தனியாக ஆளாக வந்தேன், வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இங்கேருந்து இருக்கேன், இங்கே சென்னையில் இருக்கேன், இங்கே ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு எங்கள் அம்மா அப்பாலாம் எல்லாம் யாரோ தான் தனி ஆள் அப்படின்னு. உன்னமா நான் கும்பல் வச்சல, உங்கள் ஃபேமிலி மாதிரி நல்லா போட்டு வாங்கினாங்க. சவுண்டுக்கு மூஞ்சி சிங்க் ஆகி போச்சு அப்படின்னு வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இது எப்படியோ முடிஞ்சிச்சா, ரைட்டு. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இது ட்ராவல் ஆகுது, நம்ம பாஷை ட்ராவல் ஆகிட்டு எல்லாம் பேசுகிறாங்க, சண்டை போடுறாங்க எல்லாம். ஆனால் சவுண்டுக்கும் ஒரு மாதிரி ஆகிடுச்சு, என்னடா இதுன்னு. எங்கே பாரு பிஆர் பிஆர்னானு. உண்மையிலேங்க இந்த பிஆர் இல்லைன்னா இந்த சவுண்டெல்லாம் வரவே கிடையாது. இதெல்லாம் தேவையில்லாத, அதாவது பவித்ரா எனக்கு அதாவது அந்த நம்ம என்ன கேம் ஆடுறாங்கன்னு தெரில, அவங்க வந்துட்டாங்க. ஜாக்லின் ஓகே பார்க்கலாம், இருந்தாலும் சவுண்டும் ஜாக்லினா அந்த ஒரு கேமில் ஸ்பான்சரே பண்ணல. அந்த தேவர் அந்த பேய்ங்க ஆட்டம் டெவில் ஆச்சு, அந்த கேமில் ஆட தெரியாமல் நின்றுட்டு அவன் தீபக் வந்து கேட்குறாரு, ஆட தெரிலன்னா நான் என்னென்ன பண்ணுவேன், அப்போ அதுங்க தேர்த்திருக்கணும். தீபக் வச்சுட்டாங்க, அநியாயம். அது பிக் பாஸ் என்ன பிளானில் பண்ணாங்களோ தெரில. ஆனால் தீபக் வந்து போகும்போது இந்த அல்வா கொடுத்து பார்ட்டி கொடுத்தாங்க, அந்த கதையை அவர் டிகிரேட் எடுத்து தள்ள மாட்டி ஓகே வதிரை நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. அவர் போனால் அவருக்கு வந்து நல்லா சைன் ஆகிடும், அது வேறு விஷயம். அப்புறம் வந்து இப்படி முடிஞ்சுது. அப்புறம் பார்த்தா இந்த அது முடிஞ்சிடுச்சுங்க கதை, எப்போ முடிஞ்சிடுச்சு கதையை மூடிடலாம். பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே கால் வரைக்கும் இந்த பார்க்கில் உட்காந்து பேசுகிற மாதிரி இந்த விஷாலும் அந்த தட்சிகாவும் பேசுகிறாங்க அந்த பெட்டில். தட்சிகா அவர் அவன் உட்காந்துருக்கான், விஷாலும் நேராக அது தட்சிகாரன், நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு. ம் நல்லா இருக்கேன். அப்புறம் அப்படி இப்படி பேசுகிறாங்க. பேசி நீ அப்படி சொன்னியே இப்படி சொன்னியே, நீ பேசினாலாம் நான் கேட்டேன், நீ வந்து என்னை பற்றி ஒரு மாதிரி இப்படி சொல்லிட்ட அப்படின்னு. நான் அப்படி சொல்ல, உன்னை வந்து நான் என்றைக்குமே நான் ஃப்ரெண்டாக தானே பாருறேன், உனக்கு எதானா நான் அங்கே வந்து நிற்பேன். டேய் நீ எத்தனை பேருக்குடா நிற்ப பையனை, இங்கே ரெண்டு பொண்ணுங்க நிற்ப, அங்கே அருணுங்க நிற்ப, எல்லாருக்கும் நின்னா நீ என்ன ஆகுறது? அப்போ நீ எப்போ தான் வீட்டுக்கு போகிறது? யாராக இருந்தாலும் உனக்கு நான் நிற்பேன் உனக்கு நான் நிற்பேன்னு சொல்லி எப்பா சாமி அப்படின்னு யாரா நீன்னு ஆயிடுச்சு. அப்புறம் அந்த பொண்ணு இது மாதிரி நான் எங்கள் அம்மாட்ட பேசாமல் இருந்தேன், அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், நான் வேறு மாதிரி நினச்சேன், லவ் நான் சொல்லும்போது நீ அதை அப்போயே நீ இதில் நான் போயிருப்பேனே.
இது ஒன்று என்னத்துக்காரன் இவன்கிட்ட வந்து மாட்டுச்சே தெரில. இதுக்கும் அதாவது ஷோ பண்ணணும், அதுனா திடீர்னு தான் லவ் வந்ததுன்னு வச்சுக்கேன் அந்த மாதிரி. ஆனால் அவன் சொல்லிட்டான், தர்ஷிகா வந்து ஒரு இது, ஆனால் அண்ணி அண்ணி தான் எனக்கு ஸ்பெஷல் அப்படின்ட்டான். அதெல்லாம் இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க வெளியேருந்து. அதனால் இந்த மட்டும் சரி என்ன எங்கள் அம்மா கொடுத்த ரிங்கை கொடு, இந்த குழந்தைங்க கேட்குது தெரியுமா, இந்த ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, சின்ன நம்ம ஒன்றாவது படிக்கும்போது ஒன்றா இருப்போம். திடீர்னு முட்டிச்சுன்னா நான் அன்றைக்கி வாங்கி கொடுத்த சாக்லேட் வாங்கி கொடு, அன்றைக்கி கொடுத்தம்பா பல்பம் அது கொடுன்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. உடனே ஒரு பைய எடுத்து அது சொல்லிட்டு அது போயிட்டு என் ரிங்கை தந்து கொடுத்து சொல்லிட்டு அந்த மாதிரி வெளியே போயிட்டு எல்லாம் உக்காந்து பேசினுக்கிறாங்க. ஆ இதுக்கு நடுவில் வந்து திடீர்னு மறுபடியும் ஒரு மியூசிக் வருது. உடனே இந்த சத்யா சத்யா அண்ட் ஜெஃப்ரி வரும்போது தான் மியூசிக் வருது. அப்போ வந்து என்னாச்சுன்னா விஷால் வந்து ஓ நம்மால் தான் வரா போலுது, இது அன்ஷிகா வரா போலுதுன்னு எதிர்பார்த்தான் போலுது. அது இந்த ஆர்னவை பார்த்துட்டு என்ன அன்ஷிகான்னு பார்த்தியா உடனே விஷாலுக்கு மாதிரி ஆயிடுச்சு. அன்ஷிகானா ஒன்றும் ஜாலி தானே, அதை வச்சு கொஞ்சம் சண்டை போட்டாங்க. நீ எப்படி அதை கேட்பேன்னு, நான் கேட்பேன்டா, நான் என்ன கேட்குறது, உலகமே கேட்கும், எல்லாருமே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு அன்ஷிகா மேலே ஒரு இது பண்ணது எல்லாமே பார்த்துருக்காங்க, அது என்ன இது அப்படின்னு அந்த சீன் போயிட்டேன். அப்புறம் இன்னொரு வாட்டி ஒரு பெல் அடிக்குது. அடிக்கும் என்னடான்னு பார்த்தா ஸ்டோர் ரூமில் நம்ம யார் மங்களம் மங்களம் சார் இருக்கார், ஆனந்தி இருக்குது. உடனே பார்த்துட்டு ஓ ஓடு கத்தின்னு அவருங்க வராங்க. நீ இப்படி ஆடினா அப்படி ஆடினா இப்படி ஆடினான்னு எல்லாம் என்ன பீஸ் பண்ணதெல்லாம் எடுத்தாந்தாங்க. ஏன்னா ஷோ ஓட்டணும்ல, நிறைய வச்சுக்கிறார் போல் பைசா நிறைய பிக் பாஸ். சரி எல்லோரும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. எல்லாம் அவங்களாம் வெளியே பேசின்னு இருக்காங்க, ரவீந்தர்கிட்ட அப்படிக்கிட்ட எல்லாம் பேசும்போது. அப்புறம் இந்த அதுக்கு நடுவில் தான் இந்த தர்ஷிகா போயிட்டு எங்கள் அம்மா கொடுத்த மோதிரத்தை கொடுன்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. வந்தோடனே இங்கே வந்தது. வந்தோடனே எல்லாம் என்ன என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு, ஐ ஆம் கிளியர், இப்போ நான் கிளியர் ஆகிட்டேன். யார் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதான் லவ்லாம் அழிச்சிட்டாங்களா ரப்பர் போட்டு, கிளியர் ஆகிட்டேன். இந்த கிளியர் அப்போ இருந்தாலும் நீ இருந்தாலும் இந்த ஆறு பேரில் ஒருத்தராக இருப்போம், அது வேறு விஷயம். நான் கிளியர் ஆகிட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன், இனி நான் ஃப்ரீ, அவ்வளோதான். உடனே இவர் விஷால் வந்து அப்படியே குப்புற படுத்துருக்கார். அப்போ இந்த பொண்ணு பாரா, ஐயோ இன்னொன்று சொல்லணும் அதுக்குள்ளே, இந்த சாக்சனா பொண்ணு அதை பற்றி ஒரு வாட்டி ஏதோ குறை சொல்லிட்டாங்க, நீ வந்து இப்படி ஆடின அப்படி ஆடினன்னு. ஏன்னா ரவீந்திரக்கு அடுத்தது நீ தான் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்களே. இந்த கேமை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு வந்துருக்குது ரவீந்திரன், அப்புறம் இந்த சாட்சனான்னு சொன்னாங்க. அதை வச்சு இந்த அம்மா ஒரே அழுது அப்படி ஒப்பாரி வைக்குதுங்க. உடனே விஷால் வந்து சேர்த்து பிடிக்கிறாரு. டேன்னு அந்த ஒப்பாரி வைக்குது. இந்த நூறு கேமரா இருக்குதுல்ல, அதில் ஒரு கேமரா அந்த சாட்சனோட காலை காலை வச்சுக்குது. கேட்டு திறந்து விடுங்க, பாவங்க குழந்தை, கேட்டை திறந்து விட்டால் வெளியே வந்துடும்ல. சும்மா என்னத்துக்கு அங்கே ஒரு லாக் பண்ணி வச்சுட்டு அங்கே கேட் திறந்து விட்டா எத்தனையோ பேர் வெளியே வந்துட்டுருப்பாங்க. நேரத்துக்கு முதல்லே போயிருப்பான் அந்த மலையாள பொண்ணு. இந்த கேம் ஸ்பாயில் ஆகிருக்காது. சாட்சினா போயிருக்கோம், பவித்ரா எல்லாம். பவித்ரா சொல்லிட்டு எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எது எது எப்போ சொல்லுவோம் அப்போயே கதவு திறந்து விட்டோம் எல்லாம் போயிருப்பாங்க. இன்றைக்கி அப்படி ஒரு ஒப்பாரி வேஷம் போடுது. நாங்களும் நினச்சேன், சரி பாவம்டா இந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்குது இப்படி அழுகுதேன்னு. அதுக்கு அடுத்த சின்ன பார்த்தா சிரிச்சுன்னு ஜாலியாக இருக்குது. அடங்கப்பா சாமி நீ யார்றான்னு ஆயிடுச்சு. அது அப்படின்னா அப்புறம் இது விஷால் வந்து அந்த பையன் எடுத்துன்னு பெட்டில் அப்படியே கவுந்து படுத்துன்னுக்கிறார். அப்போ சாட்சினா வரா, என்ன என்னப்பா என்ன ஆச்சு உன் லவ் அப்படின்னு. ஒன்று நீ ஒரு நாள் ஒரு ஆள் போதும் எனக்கு அப்படின்னு அவன் ஏதோ சொல்கிறான். ஏன்னா இந்த பொண்ணு தான் அவனை ரேக் பண்ணிச்சு, நீ ப்ளே பாய் மாதிரி இருக்கிற அப்படின்னு ஒரு மாதிரி சொன்னோன்னா அவர் ரொம்ப ஃபீலிங்காக பிண்டி ஆகிட்டார். என்னை போய் சின்ன பொண்ணு ப்ளே பாயிட்டாங்க, அதுதான் உண்மை அப்படின்னு. அப்புறம் என்ன கேட்டால், இல்லை ரிங்கு கேட்டான், அவங்க அம்மா கொடுத்த ரிங்கு அப்படின்னு அந்த ரிங்கை எடுத்துக்கிறாரு. எடுத்துன்னு நேராக போயிட்டு இந்த கும்பலில் ஐக்கியமாயிருந்தது அந்த தட்சா, தட்ச கொஞ்சம் வா அந்த உடனே அது வராங்க. வந்து மறுபடியும் பேசுகிறாங்க பேசுகிறாங்க, இந்த ரவுண்ட் அடித்து பேசினே இருக்கிறாங்க. பிக் பாஸ் வந்து நல்லா பார்க் மாதிரி நடத்துறாங்க. மீதி பேர் அந்த கும்பலாக அங்கே பேசுகிறாங்க, அதையும் காமிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் பேச மட்டும் அந்த நம்மளுக்கு தெரியுது என்ன பேசுகிறாங்க. சுற்றிட்டு நான் இனிமேல் அப்படி இல்லை இப்படி இல்லை, நீ உனக்கு எதாக இருந்தாலும் நான் இருப்பேன், நீ என்ன ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ, இல்லை நீ நினைக்கலாம் போ அப்படின்னு. எப்பா சாமி இந்த பத்தெல்லாம் எனக்கு போதும் அப்படின்னு அது தட்சிகா நினச்சிட்டு சரி இந்தா ஒரு ரிங்குன்னு எப்பா கொடுவேன் நான் நினச்சேன். ஏன்னா சாதாரண பேசும்போதே அக்கு அக்குன்னுவாங்க ரெண்டு பேருமே. அது இவன் கம்முன்னா கூட அது சும்மா இருக்காது. ஒரு வாட்டி படுத்துன்னு அதுவும் காமிச்சோம் பழைய இதில் பாருங்களேன். அது பாட்டு படுத்துனுக்கும் எழுந்து பார்ப்பான், என்ன ஆகணும் ஒன்றும் இல்லைன்ட்டு திடீர்னு வரும் ஒரு அக்கு பண்ணிட்டு போய் படுத்துப்பாங்க எதிர்க்கு பெட்டில். இது மாதிரிலாம் இருக்கும். நான் நினச்சேன் இன்றைக்கி ஒரு அக்கு பண்ணிட்டு தான் போவோம் போல பார்த்தா ஒன்றும் இல்லை, ரிங் வாங்கி போட்டு போயின்னே இருந்துச்சு. அது கேட்டால் நான் தின்னுட்டேன்ற மாதிரி. அவ்வளோதாங்க மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியாது. நாளைக்கு என்ன செவ்வாய்க்கிழமைல அந்த ஸ்பெஷல் பொங்கல் கொண்டாடுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சிட்டு சரி என்னடா சாப்பாடு யாரும் பண்ணலன்னு பார்த்தா ஒரு பெல் அடிச்சுதுங்க. போய் பார்த்தா எல்லாம் வந்துச்சு, ஐஸ்கிரீம் வந்து எல்லாம் வந்துச்சு. இதில் வந்து யாருன்னா உடனே எல்லாம் போய் எடுக்க போகிறாங்க. உடனே முத்து வரார், ஏ அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க, எல்லாருக்கும் வரணும் எல்லாருக்கும் வரணும். உடனே எல்லாம் சைலண்ட் ஆகிட்டாங்க. அவர் தான் எல்லோரும் பகிர்ந்து கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த கும்பலில் பேசும்போது கூட எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி இது பண்ண நேராக வர்றாரு முத்து. நம்ம இருக்க போகிறது இன்னும் அஞ்சு நாள், எல்லாம் சந்தோஷமாக இருப்போம், அமைதியாக இருப்போம் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து கப்பு அவருக்கு தான் தெரிஞ்சு, அவர் ஜாலியாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார். கூட என்ஃபீல்டு பைக்கும் அவர் வின் பண்ணிட்டார்ல, அதனால் அவர் ஹாப்பியாக இருப்பார். மற்றபடி எல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பாடோடு முடிஞ்சதுங்க கதை, வேறு ஒன்றும். நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியாது. இன்றைக்கி ஒன்றும் இல்லை. அதாவது விஷாலும் யார் அர்ணவா? எஸ், அர்ணவ் முட்டினாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரி, சத்யா, அர்ணவ்கிட்ட அந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அவர் சொல்லிட்டார், பப்ளிக் என்னை கேட்க சொன்னாங்க. ஏன் பப்ளிக் ஒன்று கேட்க சொன்னாங்க? ஏன் ஜெஃப்ரி கேட்குறான், இவன் என்ன கேம் ஆடினான்னு தெரியும், ஆ இவன் என்னைங்க தனியாக படுத்தான், எல்லார் மாடியிலும் படுத்தான் இந்த பாவி, நல்லா தெரியும். கேட்டால் அக்கா தங்கச்சினா இன்னைக்கு கூட வந்து ஏகப்பட்ட அக்கு, ஜாக்லின் ஒரு அக்கு, அவன் அக்கு பண்ண ஆளே கிடையாது, ஒரே ஒரு ஆள் மஞ்சரி தான், மற்றபடி எல்லாமே அவர் சொந்தம் அப்படின்னு. என்ன கே குரூப்பில் இருக்காங்க, என்ன கேமு ஒன்றும் புரியல. இன்றைக்கி நைட்டு வந்து குரூப்பிசம் ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா இந்த கோவா கேங் மறுபடியும் வந்துச்சுல்ல, எல்லாம் ஜாலியாக உட்காந்து பேசின்னு இவன் எப்படி இவன் வந்து சவுண்டு நடுவில் படுத்துப்பான், இந்த சைடு சவுண்டு, இந்த சைடில் ஜாக்லின் அப்படின்னு போட்டு இவர் பேசின்னு. ஏன்னா பெரிய உலக சாதனையை படிச்சுட்டு வெளியே போயிட்டு வந்துடுறாங்களே, எதுக்கு போனீங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், கொஞ்சம் யோசனை பண்ணாலே நல்லாயிருக்கும். இதில் வேறு சூப்பராக இருங்க கேம், அருமையாக இருங்க, இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்க, நீயே ஒக்க போகுது மிச்சர் டீமு யார், நான் சத்யாவை சொல்கிறேன். இவர் சொல்கிறார் விஷாலை பார்த்து, நல்லா ஆடுற, ஏய் நீ சூப்பராக ஆடுறடா ரயான், அருமைடா, நீ அப்படி பண்ண பாரு இப்படி பண்ண பாரு, இந்த ஸ்டைல் நல்லா இருந்தது, அடடட பெரிய பேஜாராக இருந்தது அப்படின்னு முடிச்சு இந்த கதையை முடிச்சிட்டாங்க இன்றைக்கி. இதுதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எல்லாருக்கும் கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்தது. இதில் வந்து விஷால் வந்து ரொம்ப துணிஞ்சு போனதுக்கு காரணம் யாருன்னா விஜய் சேதுபதி தான். நான் கரெக்டாக சொல்லுவேன். ஏன்னா அவர் தான் சொன்னார், விஷால் என்ன இருந்தாலும் இது உங்கள் பர்சனல், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எல்லாத்தையும் அடிச்சு தள்ளுங்கன்றார். பார்த்தாரு, நம்மளுக்கு இவ்வளோ பேர் லைசன்ஸ் கொடுத்தாச்சுன்ட்டு அவர் என்ன பேர், இது என் பர்சனல் நான் பார்த்துக்கிறேன், இது என் பர்சனல் நான் பார்த்துக்கிறேன், ரெண்டு மணி நேரத்துக்கு சொல்லிட்டார். அதனால் அவர் ஒன்றும் அசைக்க முடியாது. கண்டிப்பாக இவங்க வருவாங்க. கப்பு இன்மா ஒருத்தர் தான். அதே மாதிரி பெட்டி எடுக்க சொன்னாங்க. யார், நம்ம விஷாலை. என்னை கூட பெட்டி எடுக்க சொன்னாங்க. இதுதான் நான் சொல்லிட்டேன். யாராவது கேட்டாங்களே, ஆமாம் இருந்தால் நான் சொல்லிட்டேன், பக் பப்ளிக் கிட்ட நான் சொல்லிட்டேன், நான் பெட்டியில் எடுக்க மாட்டேன்னு. நீ எடுத்தால் மாட்டேன், நான் பப்ளிக் வந்து கேட்க போகிறானா, ஏன்டா என்கிட்ட சொன்னியே நீ பெட்டி எடுத்தேன்னு. சும்மா அதெல்லாம் ஒரு ட்ராமா தான். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த பழைய எட்டு பேரில் யார் நிறைய இடத்துல வந்தாங்கன்னா சிவகுமார் தாங்க. இத்தனை நாள் வரல, சும்மா வந்து நிற்கிறார். இந்த துணை நடிகர்லாம் வந்து நிற்பான், எக்ஸாஸ் வராரு, கை போடுறாரு, போகிறாரு, இப்படியே தான். அது இன்னைக்கு முடிஞ்சது அப்படி தான். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை. என்னவோ இந்த எயிட்டு மாதிரி ஒஸ்ட்டு எதுவுமே வராது. இனி எதுக்கு தான் அந்த ரெண்டு பேட்டை பிஸ்தா மாதிரி ரெண்டு பேர் கூட்டானாங்க. அது ஒன்றும் எல்லாம் உதார் பார்ட்டினா அது ரெண்டும் அந்த மாதிரி பண்ணிட்டு போனாங்க. அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. பார்ப்போம் மீண்டும்.